வணக்கம். Inner vibe sense Tamil சேனலின் அன்பான பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். நாம் அனைவரும் நமது அன்றாட வாழ்வில் பல எண்களை கடந்து செல்கிறோம். ஆனால் சில எண்கள் மட்டும் நம்மை திரும்பத் திரும்ப பின்தொடர்வது போலத் தோன்றும். உங்கள் கார் நம்பர் பிளேட்டில், கடிகாரத்தில், மொபைல் போனில் அல்லது நீங்கள் வாங்கும் பொருட்களின் விலை பட்டியலில் திரும்பத் திரும்ப ஒரே எண், குறிப்பாக ஒன்பது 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 என்ற இந்த சக்தி வாய்ந்த எண்ணை நீங்கள் சமீப காலமாக அடிக்கடி பார்க்கிறீர்களா? அப்படி பார்த்தால் இதை ஒரு தற்செயல் நிகழ்வு, கான்சிடென்ஸ் என்று சாதாரணமாக கடந்து சென்று விடாதீர்கள். இது தற்செயல் அல்ல. இது பிரபஞ்சத்தின், உங்கள் பாதுகாவல் தேவதைகளின், கார்டியன் ஏஞ்சல்ஸ், ஓர் ஆழமான, சக்தி வாய்ந்த வழிகாட்டுதல். ஒன்பது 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 இது எண்களின் வரிசையில் ஒரு உச்சம். இது ஒரு சுழற்சியின் முடிவையும் ஒரு அற்புதமான புதிய தொடக்கத்தையும் குறிக்கும் ஒரு மாபெரும் எண். இன்று இந்த ஒன்பது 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 என்ற ஏஞ்சல் எண் உங்கள் வாழ்வில் என்னென்ன அற்புதங்களை சொல்ல வருகிறது? இதன் மூன்று முக்கிய அர்த்தங்கள் என்ன? இந்த எண்ணின் சக்தியை நாம் எப்படி முழுமையாகப் பெறுவது என்பதைப் பற்றி மிக மிக ஆழமாக, விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இந்த எண்ணுக்கான ஒரு சக்தி வாய்ந்த உறுதிமொழியையும், அஃபர்மேஷன், இதன் ஆற்றலை உங்கள் வாழ்வில் செயல்படுத்துவதற்கான ஆக்டிவேஷன், ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த தியான முறையையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த ஒன்பது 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 எண்ணின் ஆழமான அர்த்தங்களை புரிந்து கொள்வதற்கு முன் இதன் அடிப்படையான ஒன்பது என்ற எண்ணின் அதிர்வை, வைப்ரேஷன், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எண் கணிதத்தில், நியூமராலஜி, ஒன்பது என்பது இறுதி எண். இது ஒரு சுழற்சியின் நிறைவை, முடிவை, ஞானத்தை, மனிதாபிமானத்தை மற்றும் ஆன்மீக விழிப்பை குறிக்கிறது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள். அந்த ஒற்றை ஒன்பது இன் சக்தி நான்கு முறை பெருகினால் நைன் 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 நைன். இது ஒரு சாதாரண முடிவல்ல. இது மாபெரும் முடிவு. The great ending. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிக நீண்ட, மிக முக்கியமான அத்தியாயம் முடிவுக்கு வரப்போகிறது அல்லது வந்துவிட்டது என்பதன் தெளிவான அறிகுறியே இது. இது ஒரு புத்தகத்தின் ஒரு பக்கத்தை திருப்புவது போன்றதல்ல. இது ஒரு முழு புத்தகத்தையே முடித்துவிட்டு ஒரு புத்தம் புதிய புத்தகத்தை திறப்பதற்கு தயாராவது போன்றது. இந்த முடிவுகள் பல வழிகளில் இருக்கலாம். ஒரு நீண்ட கால உறவின் முடிவாக இருக்கலாம், பிரிவு அல்லது ஒரு புதிய பரிமாணத்திற்குச் செல்வது.
நீங்கள் பல ஆண்டுகளாகச் செய்து வந்த ஒரு வேலையின் முடிவாக இருக்கலாம். ஒரு பழைய, தேவையற்ற பழக்கவழக்கம் அல்லது நம்பிக்கையின் பிலீஃப் சிஸ்டம் முடிவாக இருக்கலாம். நீங்கள் வாழ்ந்த இடத்தின் முடிவாக இருக்கலாம். இந்த முடிவு என்ற வார்த்தையை கேட்டதும் பலர் பயந்து விடுகிறார்கள். ஆனால் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது என்பது பயமுறுத்தும் எண் அல்ல. இது ஒரு கொண்டாட்டத்திற்கான எண். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் விதியின்படி ஒன்று முடிந்தால் மட்டுமே இன்னொன்று தொடங்க முடியும். பழையன கழிந்தால் மட்டுமே புதியன புக முடியும். தேவதைகள் இந்த ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணை உங்களுக்கு காண்பிப்பதன் மூலம், போதும், பிடித்து வைத்திருந்தது போதும், அந்த கதவை மூடு, ஏனென்றால் நாங்கள் உனக்காக ஒரு பிரம்மாண்டமான புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிறோம், பழையனவற்றை கைவிடத் தயாராகு என்று அன்பாகச் சொல்கிறார்கள். இந்த மாபெரும் முடிவின் பின்னணியில் ஒன்பது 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 மூன்று ஆழமான குறிப்பிட்ட செய்திகளை நமக்கு வழங்குகிறது. இப்போது நாம் ஒவ்வொன்றாகப் பார்க்கப் போகிறோம். செய்தி ஒன்று, உங்கள் வாழ்வில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான புள்ளி. A Major Transition point. இதுதான் ஒன்பது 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 சொல்ல வரும் முதல் மற்றும் மிக முக்கியமான செய்தி. உங்கள் வாழ்வில் ஒரு மாபெரும் திருப்பம், ஒரு முக்கிய மாற்றம், Major Transition நிகழப்போகிறது. நான் மாற்றம் என்று சொல்வது நீங்கள் ஒரு சிறிய விடுமுறைக்குச் செல்வதையோ அல்லது உங்கள் வேலையில் ஒரு சிறிய பதவி உயர்வு பெறுவதையோ அல்ல. இல்லை, இது அதைவிட பன்மடங்கு பெரியது. இது அடுத்த கட் நெட் லெவல் ஸ்டஃப் மாற்றம். உதாரணமாக திருமணம், மேரேஜ். இது இரண்டு ஆன்மாக்கள் இணையும் ஒரு மாபெரும் மாற்றம். குழந்தை பிறப்பு, பர்த், ஒரு புதிய உயிருக்கு பொறுப்பேற்பது, உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும் ஒரு புதிய அத்தியாயம். ஆன்மீக மறுபிறப்பு, ரீபார்த். இது மிக முக்கியமானது. நீங்கள் நீங்களாக இல்லாமல் ஒரு புதிய மனிதராக, புதிய புரிதலுடன், புதிய கண்ணோட்டத்துடன் மறுபிறவி எடுப்பது. உங்கள் பழைய நான் இறந்து ஒரு புதிய நான் பிறப்பது. நீங்கள் இந்த ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணை பார்க்கிறீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கை இவ்வளவு காலமாக ஒரு நேர்கோட்டில் சென்று கொண்டிருந்தது போல் நீங்கள் உணர்ந்திருக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் ஒரு முக்கியமான குறுக்குச் சாலைக்கு, கிராஸ் ரோட், வந்துவிட்டீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவு, நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பாதை உங்கள் எதிர்காலத்தையே முற்றிலுமாக மாற்றி அமைக்கப் போகிறது.
இந்த நேரத்தில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை உறுதிப்படுத்தவே உங்கள் தேவதைகள் இந்த எண்ணை அனுப்புகிறார்கள். பயப்படாதே, இந்த மாபெரும் மாற்றத்தின் ஒவ்வொரு அடியிலும் நாங்கள் உன் கைகளை பிடித்துக்கொண்டு உன்னுடன் இருக்கிறோம் என்று அவர்கள் உறுதியளிக்கிறார்கள். இந்த மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வது? எதிர்க்காதீர்கள். Don't resist. மாற்றம் என்பது இயற்கையானது. குறிப்பாக ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது காட்டும் மாற்றம் உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்காக சோல் குரோத் பிரபஞ்சத்தால் திட்டமிடப்பட்டது. அதை எதிர்த்து போராடாதீர்கள். அதனுடன் இணைந்து செல்லுங்கள். நம்பிக்கை வையுங்கள். ட்ரஸ்ட். இப்போது நடப்பது உங்களுக்கு புரியாவிட்டாலும் எல்லாம் உங்கள் நன்மைக்கே நடக்கிறது என்று ஆழமாக நம்புங்கள். பழையவற்றை பற்றிக் கொள்ளாதீர்கள். Let go. இந்த மாற்றம் நிகழ நீங்கள் பழைய விஷயங்களை, பழைய மனிதர்களை அல்லது பழைய சிந்தனைகளை கைவிட வேண்டியிருக்கலாம். தைரியமாக அவற்றை விடுவியுங்கள். நீங்கள் ஒரு கூட்டுப்புழுவாக இருந்து இப்போது பட்டாம்பூச்சியாக மாறும் தருணம் இது. அந்த மாற்றம் வலி நிறைந்ததாகத் தோன்றலாம். ஆனால் அதன் முடிவு மிக அழகாக இருக்கும். இது ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் இரண்டாவது ஆழமான செய்தி. இது உங்கள் மன மற்றும் ஆன்மீக நிலையுடன் தொடர்புடையது. சமீபத்தில் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய ஞானோதயம், எபிஃபனி அல்லது திருப்புமுனை, பிரேக் த்ரூ நிகழ்ந்ததா? ஒருவேளை நீங்கள் ஒரு தெரபி அல்லது கவுன்சிலிங் அமர்வில் இருக்கலாம். அங்கே உங்கள் ஆழமான காயம் அல்லது பயம் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கலாம். ஒருவேளை தியானத்தில் இருக்கும்போது வாழ்க்கை பாடங்களைப் பற்றிய ஒரு ஆழமான புரிதல் உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அல்லது ஒரு வீடியோவை பார்க்கும்போது, நம் சேனல் வீடியோ போல, ஆமாம், இதுதான் உண்மை என்று உங்கள் உள்மனம் ஆழமாக உணர்ந்த ஒரு தருணம் நிகழ்ந்திருக்கலாம். இப்படி ஒரு புதிய சக்தி வாய்ந்த தகவல் அல்லது உண்மை உங்களுக்கு கிடைக்கும்போது உங்கள் பழைய நம்பிக்கை அமைப்பு, எக்ஸிஸ்டிங் பிலீஃப் சிஸ்டம், ஆட்டம் காண்கிறது. உதாரணமாக, என்னால் பணக்காரனாக முடியாது என்று நீங்கள் சிறுவயதிலிருந்தே நம்பியிருக்கலாம். ஆனால் திடீரென்று பணம் என்பது ஒரு ஆற்றல், அதை யாராலும் ஈர்க்க முடியும் என்ற புதிய உண்மையை நீங்கள் ஆழமாக உணர்கிறீர்கள். இந்த புதிய உண்மையை, இன்ஃபர்மேஷன், உங்கள் பழைய நம்பிக்கையுடன் பிலீஃப் பொருத்துவது, ஒருங்கிணைப்பது, Integrat என்பது ஒரு சவாலான காலகட்டம். இதைத்தான் இன்டகிரேஷன் பீரியட் அல்லது ஒருங்கிணைப்புக் காலம் என்கிறோம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணை அதிகமாக பார்ப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் தேவதைகள் சொல்கிறார்கள், நீ ஒரு புதிய உண்மையை கண்டுபிடித்துவிட்டாய். இப்போது அந்த உண்மையை உன் வாழ்க்கையாக மாற்றும் நேரம் இது. இந்த சரி செய்தல் காலத்தில், அட்ஜஸ்ட்மெண்ட் பீரியட், நாங்கள் உனக்கு வழிகாட்டுகிறோம். உன் பழைய தோலை நீ உரிக்கும்போது நாங்கள் உன்னை பாதுகாக்கிறோம். இந்த ஒருங்கிணைப்பு செயல்முறை என்பது ஒரு தகவலை அறிவாக, நாலேஜ், வைத்திருப்பது மட்டுமல்ல, அதை ஞானமாக, விஸ்டம், மாற்றுவதாகும். அதாவது அந்த உண்மையை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செல்லிலும் உணர்ந்து அதன்படி வாழ்வதாகும். நீங்கள் இப்போது ஒரு புதிய உண்மையை உங்கள் சிஸ்டம்குள் சிஸ்டம் பதிவிறக்கம், டவுன்லோட் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பதிவிறக்கம் முழுமையடையும் வரை உங்கள் தேவதைகள் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மூலம் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். இது ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் மூன்றாவது மற்றும் மிகவும் உற்சாகமான செய்தி. உங்கள் தேவதைகள் உங்களுக்கு ஒரு சிறிய முன்னறிவிப்பு, ஹெட்ஸ் அப், கொடுக்க விரும்புகிறார்கள். குறிப்பாக உற்சாகமான, மகிழ்ச்சியான விஷயங்களைப் பற்றிச் சொல்ல அவர்கள் விரும்புவார்கள். தொன்னூற்று ஒன்பது ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது என்பது அதையே குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒரு பெரிய அத்தியாயம் முடிந்துவிட்டது. செய்தி ஒன்று, நீங்கள் புதிய பாடங்களை கற்றுக்கொண்டீர்கள். செய்தி இரண்டு, இப்போது என்ன? இப்போது கொண்டாட்டம், சாகசம், அட்வென்ச்சர். உங்கள் அடுத்த பெரிய சாகசப் பயணத்தைத் தொடங்க நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு பச்சை கொடி காட்டுகிறது. இந்த சாகசம் என்பது நீங்கள் இமயமலைக்குச் செல்வதாக மட்டும் இருக்க வேண்டியதில்லை. அது வேறு எதுவாகவும் இருக்கலாம். உங்கள் பக்கெட் லிஸ்டில் இருப்பது, நீங்கள் பல ஆண்டுகளாகச் செய்ய நினைத்த ஒரு விஷயம், ஒரு புதிய நாட்டிற்கு பயணம் செய்வது, ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வது, அல்லது ஸ்கூபா டைவிங் செல்வது. பயமும் பரவசமும் தருவது. அந்த விஷயம் உங்களை ஒரே நேரத்தில் பயமுறுத்தவும் பரவசப்படுத்தவும் செய்கிறதா? அதைச் செய்யுங்கள் என்று உங்கள் தேவதைகள் சொல்கிறார்கள். இது ஒரு புதிய தொழிலைத் தொடங்குவதாக இருக்கலாம், அல்லது மேடையில் ஏறி பேசுவதாக இருக்கலாம். ஆன்மீக சாகசம், ஒரு புதிய தியான முறையை கற்றுக்கொள்வது, ஒரு ஆன்மீக குருவைச் சந்திப்பது, அல்லது உங்கள் சொந்த யூடியூப் சேனலை நம் சேனல் போல தொடங்குவது கூட ஒரு சாகசம்தான். தொலைபேசி எண் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது. நீங்கள் பார்க்கும்போது பிரபஞ்சம் உங்களிடம் கேட்கிறது, உன் வசதியான வட்டத்தை, கம்ஃபர்ட் ஜோன், விட்டு வெளியே வர தயாரா? உனக்காக ஒரு அற்புதமான அனுபவம் காத்திருக்கிறது. பல நேரங்களில் நாம் பயத்தின் காரணமாக பல விஷயங்களை தள்ளிப் போடுவோம். நான் தயாரா இல்லையா? இது சரியாக வருமா? தோல்வியடைந்துவிட்டால் என்ன செய்வது என்றெல்லாம் யோசிப்போம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாகத்தான் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வருகிறது. உங்கள் தேவதைகள் சொல்கிறார்கள், யோசிக்காதே, செய். நாங்கள் உன் முதுகை பாதுகாப்பாக பிடித்துக் கொண்டிருக்கிறோம். Your angels have your back. தைரியமாக அந்த முதல் அடியை எடுத்து வை. இந்த சாகசம் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. ஆகவே ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ஐ நீங்கள் பார்த்தால் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் எந்த சாகசத்தை செய்யத் தயங்கிக் கொண்டிருக்கிறேன்? விடை எதுவாக இருந்தாலும் அதை செய்வதற்கான சரியான நேரம் இதுதான். இந்த மூன்று செய்திகளையும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ள இந்த எண்ணின் ஆழமான அதிர்வை கணக்கிட்டுப் பார்ப்போம். Nine thousand nine hundred ninety nine nine plus nine plus nine plus nine equals nine முப்பத்து ஆறு. இந்த முப்பத்து ஆறு என்ற எண்ணை நாம் மேலும் சுருக்கும்போது மூன்று ஸ்லைஸ் ஆறு ஹீடர்ஸ் ஒன்பது. மீண்டும் இதன் அடிப்படை அதிர்வு, பேஸ் வைப்ரேஷன், ஒன்பது என்ற எண்ணுக்கே வருகிறது. இதன் அர்த்தம் என்ன? தொன்னூற்று ஒன்பது ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் செய்தி மிகவும் சக்தி வாய்ந்தது, மறுக்க முடியாதது. இது நூறு சதவீதம் ஒண்டாதீன் ஆற்றல். ஒன்பது நிறைவு, முடிவு, உலகளாவிய அன்பு, மனிதாபிமானம், ஆன்மீக ஞானம், சேவை. முப்பத்தி ஆறு. இதில் மூன்று படைப்பாற்றல், வளர்ச்சி, வெளிப்பாடு மற்றும் ஆறு அன்பு, குடும்பம், சமநிலை, சேவை ஆகிய எண்களின் ஆற்றல்களும் உள்ளன. இதன் கூட்டுத்தொகை ஒன்பது. உங்கள் படைப்பாற்றலையும் மூன்று உங்கள் அன்பையும் ஆறு பயன்படுத்தி ஒரு பெரிய சேவையை ஒன்பது நீங்கள் செய்யப் பிறந்திருக்கிறீர்கள். அந்த பெரிய சேவையை செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பழைய அத்தியாயம் இப்போது முடிந்தாக வேண்டும். நீங்கள் ஒரு ஒளி பணியாளராக, லைட் ஒர்க்கர், இருக்கலாம். அதாவது இந்த உலகிற்கு ஒளியையும் அன்பையும் பரப்புவதற்காக வந்த ஒரு ஆன்மாவாக இருக்கலாம். தொன்னூற்று ஒன்பது ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது என்பது நீங்கள் உங்கள் உண்மையான உயர் நோக்கத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு அழைப்பு மணி. உங்கள் பழைய வாழ்க்கை முடிந்துவிட்டது. உங்கள் புதிய உயர் நோக்கத்திற்கான வாழ்க்கை, உங்கள் அடுத்த கட்ட சாகசம் இப்போது தொடங்குகிறது.
சரி, இந்த சக்தி வாய்ந்த ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணின் செய்திகளை புரிந்து கொண்டோம். ஆனால் இந்த ஆற்றலை நம் வாழ்வில் முழுமையாக உள்வாங்கி அந்த பெரிய மாற்றத்திற்கும் சாகசத்திற்கும் நம்மை தயார்படுத்துவது எப்படி? இங்கேதான் இதன் அற்புதமான செயல்பாட்டு முறை வருகிறது. தொலைபேசி எண் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் அடிப்படை அதிர்வு ஒன்பது என்பதை பார்த்தோம். இந்த ஒன்பது என்ற எண்ணின் அதிர்வு பிரபஞ்சத்தின் ஒரு குறிப்பிட்ட ஒலி அதிர்வெண்ணுடன் ஃப்ரீக்வன்சி ஆழமாகத் தொடர்புடையது. அதுதான் நான்கு நூற்று முப்பத்தி இரண்டு ஹெர்ட்ஸ். நாநூற்று முப்பத்தி இரண்டு ஹெர்ட்ஸ் என்பது பிரபஞ்சத்தின் இசை, the music of the universe என்று அழைக்கப்படுகிறது. இது இயற்கையின் அதிர்வெண். இது நமது மன அழுத்தத்தை குறைத்து, மனதை அமைதிப்படுத்தி, நமது டிஎன்ஏவை குணப்படுத்தும் சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. இந்த ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் ஆற்றலை நீங்கள் முழுமையாகப் பெற விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அமைதியான ஓர் இடத்தை தேர்ந்தெடுங்கள். யூடியூப் அல்லது வேறு மியூசிக் தளங்களில் நாநூற்று முப்பத்து இரண்டு ஹெர்ட்ஸ் மெடிடேஷன் மியூசிக் அல்லது நாநூற்று முப்பத்து இரண்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி என்று தேடுங்கள். உங்களுக்கு பிடித்தமான எந்தவிதமான வார்த்தைகளும் இல்லாத வெறும் இசையை தேர்ந்தெடுங்கள். ஹெட்ஃபோன்களை பயன்படுத்தினால் மிகவும் நல்லது. அந்த இசையை ஒலிக்க விட்டு உங்கள் கண்களை மூடி அமருங்கள். வேறு எதையும் சிந்திக்க வேண்டாம். அந்த நாநூற்று முப்பத்து இரண்டு ஹெர்ட்ஸ் ஒலி அதிர்வுகள் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் வழியாக பாய்வதை மட்டும் உணருங்கள். நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்திற்கு தயாராகி வருவதாக உணருங்கள். உங்கள் பழைய பயங்கள், கவலைகள் அனைத்தும் அந்த இசையில் கரைந்து போவதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் அடுத்த பெரிய சாகசத்திற்கு நீங்கள் தயாராகிவிட்டதாக உணருங்கள். இந்த தியானத்தை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணை நீங்கள் பார்த்த பிறகு இதைச் செய்தால் அதன் சக்தி பன்மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்குச் செல்ல விரும்பும்போதோ அல்லது ஒரு புதிய சாகசத்திற்கு தயாராக விரும்பும்போதோ இந்த நாநூற்று முப்பத்தி இரண்டு ஹெர்ட் இசையை கேளுங்கள். இது ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் ஆற்றலை உங்களுக்குள் ஈர்த்து உங்களை முழுமையாக தயார்படுத்தும். இப்போது இந்த ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆற்றலை உங்கள் ஆழ்மனதில் பதிய வைப்பதற்கான சக்தி வாய்ந்த உறுதிமொழி அஃபர்மேஷன்.
நான் இப்போது சொல்லப்போகும் இந்த வாக்கியத்தை உங்கள் மனதிற்குள்ளோ அல்லது சத்தமாகவோ என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள். இந்த வார்த்தைகளின் சக்தியை உணருங்கள். எனது அடுத்த பெரிய சாகசத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். I'm ready for my next great adventure. மீண்டும் சொல்லுங்கள். எனது அடுத்த பெரிய சாகசத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த ஒற்றை வாக்கியத்தில் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இன் மூன்று செய்திகளும் அடங்கியுள்ளன. பழையன முடிந்துவிட்டன என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். புதிய பாடங்களை நீங்கள் ஒருங்கிணைத்து விட்டீர்கள். புதிய சாகசத்தை, புதிய வாழ்க்கையை திறந்த மனதுடன் வரவேற்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இந்த உறுதிமொழியை நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் அல்லது அந்த நாநூற்று முப்பத்து இரண்டு ஹெர்ட்ஸ் இசையை கேட்கும்போதோ அல்லது ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணை பார்க்கும்போதோ சொல்லிக்கொண்டே இருங்கள். இதை ஒரு காகிதத்தில் எழுதி உங்கள் படுக்கையறை சுவரில் ஒட்டி வைக்கலாம். சொல்லச் சொல்ல உங்கள் அதிர்வுகள் மாறும். பயம் விலகி தைரியமும் உற்சாகமும் பிறக்கும். அன்பான Inner vibe Sense Tamil நண்பர்களே, இன்று நாம் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது என்ற இந்த அதிசய எண்ணை பற்றி மிக ஆழமாக பார்த்தோம். நினைவில் கொள்ளுங்கள், ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது என்பது ஒரு முடிவின் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு பிரம்மாண்டமான தொடக்கத்தின் அறிகுறி. ஒரு மாபெரும் மாற்றம், Major Transition. உங்கள் வாழ்க்கையின் ஒரு பெரிய கதவு மூடப்படுகிறது. பயப்படாதீர்கள். ஒருங்கிணைப்பு, Integrat. நீங்கள் கற்றுக்கொண்ட புதிய உண்மைகள் உங்களின் ஒரு பகுதியாக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஒரு புதிய சாகசம், நியூ அட்வென்ச்சர். பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு அற்புதமான புதிய பயணத்தை திட்டமிட்டுள்ளது. அதற்கு தயாராகுங்கள். நீங்கள் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஐ பார்த்தால் உங்கள் தேவதைகள் உங்கள் காதருகில் வந்து, வாழ்த்துக்கள், நீ ஒரு கட்டத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டாய். இப்போது அடுத்த கட்டத்திற்குச் செல்லும் நேரம். நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்று சொல்வதாக அர்த்தம். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த சாகசத்தை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். நாநூற்று முப்பத்து இரண்டு ஹெர்ட்ஸ் இசையின் மூலம் உங்கள் அதிர்வுகளை உயர்த்துங்கள்.
எனது அடுத்த பெரிய சாகசத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று பிரபஞ்சத்திடம் உரக்கச் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை நீங்கள் கற்பனை செய்ததை விட அழகாக மாறப்போகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? நீங்கள் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது எண்ணை எங்கே, எப்போது பார்த்தீர்கள் என்ற உங்கள் அனுபவத்தை மறக்காமல் கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் கமெண்டையும் படிப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பயன்படும் என்று நினைத்தால் அவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். Inner vibe Sense Tamil சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். அப்போதுதான் நான் பதிவிடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீகத் தகவலுடன் உங்களைச் சந்திக்கும் வரை உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் கொண்டாடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.